தந்தை பெரியாரின் நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள அவரின் திருவுருவச் சிலைக்கு அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை. தந்தை பெரியாரின் நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி தென்பாக்கம் காவல் நிலையம் அருகே உள்ள தந்தை பெரியாரின் திருவுருவச் சிலைக்கு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் மேயர் ஜெகன் பெரியசாமி, திமுகவினர் கலந்து கொண்டு தந்தை பெரியாரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், மாவட்ட மீனவர் அணி அமைப்பாளர் அந்தோணி ஸ்டாலின், மாவட்ட திமுக பிரதிநிதி அனல் சக்திவேல், பகுதி செயலாளர்கள் ரவீந்திரன், ஜெயக்குமார், மேகநாதன், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் கவிதா தேவி, முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம், திமுக வட்ட செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், மாமன்ற உறுப்பினர்கள் ஜெய்சீலி, பவானி, நாகேஸ்வரி, வைதேகி உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
பகுத்தறிவு புகழவன் தந்தை பெரியாரின் புகழ்.
தந்தை பெரியாரின் புகழ். தந்தை பெரியாரின் புகழ். தந்தை பெரியாரின் புகழ். வைக்கம் வீரர் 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 தந்தை பெரியாரின் புகழ். ஈரோட்டு தீச்சிங்கம் தந்தை பெரியாரின் புகழ். தென்காடி வேந்தர் தந்தை பெரியாரின் புகழ்.
புகழ் தந்தை பெரியாரின் புகழ். டாக்டர் கலைஞரின் புகழ். டாக்டர் கலைஞரின் புகழ்.
தந்தை பெரியாரின் புகழ். தந்தை பெரியாரின் புகழ். தந்தை பெரியாரின் புகழ். தந்தை பெரியாரின் புகழ். வைக்கம் வீரர் தந்தை பெரியாரின் புகழ். வைக்கம் வீரர் தந்தை பெரியாரின் புகழ். வைக்கம் வீரர் தந்தை பெரியாரின் புகழ். பாலன் தந்தை பெரியாரின் புகழ். தென்காடி வேந்தர் தந்தை பெரியாரின் புகழ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.